ஒரு தரப்பு மக்கள் வந்து உங்களை வந்து போலி சாமியார் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க மத்தியில இங்க வந்து மக்களுடைய வரவேற்பு வந்து ஆரவாரமா அதிகமா இருக்கு. உங்களை காண வர மக்கள் வந்து ரொம்ப ஆர்ப்பரிச்சு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்பொழுது என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது மீடியா கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப மருவத்தூர் இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கேன்னா மருவத்தூர் மண்ணு ஒரு மகிமையான மண்ணு. ஸோ அப்பேற்பட்ட மக்கள் எனக்கு உடனடியாக காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னா அது அடிகளாருடைய கருணை, சரிங்களா? ஸோ அப்படிங்கும் பொழுது உண்மை எதுவோ, அதாவது தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் கடைசியில் தர்மமே வெல்லுங்கிற மாதிரி அதுக்கு உதாரணம் இதுதான், சரிங்களா? ஸோ மீடியாக்காரவங்க கிரியேட் பண்ற, நான் ஓடி போயிட்டேன்னு சொன்னாங்க காசிக்கு, நான் இங்கே தானே இருக்கேன். நான்
இல்ல இன்னொரு தரப்புல வந்து உங்களை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு
நான் எங்க கைதே ஆகலையே, என்ன நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு என்னை கைது பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து மீடியாக்காரங்களுடைய சூழ்ச்சி, சில பேருடைய சதிகளால செய்யப்படுற ஒரு இதுதான். இது வந்து தமிழகம் வந்து ஒரு ஆன்மீக மண்ணு, இது புண்ணிய பூமி, இது சித்தர்கள் யோகிகள் ரிஷிகள் வாழ்ந்த அந்த மண்ணு. நிச்சயமா தமிழன் வந்து இந்த இந்திய நாட்டை ஆளுவான். ஸோ அதுல எந்த மாற்றமும் கிடையாது. மீண்டும் வந்து சித்தர்களுடைய ஆட்சி இந்த நாட்டுக்கு வரதான் போகுது. ஸோ அதுல எந்த மாற்றமும் கிடையாது. மக்கள் எல்லாம் உஷாரா தான் இருக்காங்க. மீடியாக்காரங்க தான் கிரியேட் பண்றதெல்லாம் ஒவ்வொன்றா கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. சில அந்நிய செலவாணிகள் இந்த வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை அழிக்கவும் முடியாது, இதை ஒண்ணுமே பண்ண முடியாது. நாங்களாம் ஒரு ஃபீனிக்ஸ் பறவைகள். எத்தனை முறை தீயிட்டு கொளுத்தினாலும் அந்த சாம்பலிலிருந்து மீண்டும் பிறப்பேன் அப்படிங்கறத எங்க கொள்கை. நீ அழிக்க நினைச்சாலும் நாங்க வருவோம் திருப்பி.
நினைக்கிறது கண்டிப்பா நடக்குமா? என்ன வந்து ஏமாத்துறாங்க ஒரு பொருளை வச்சு.
அம்மா கவலைப்படாதீங்க, சரிங்களா? நீங்க பாத்துட்டீங்களே, என்னைய பாத்துட்டீங்களே. குரு பார்வை வந்து ஒரு அருமையான ஒரு பார்வை. அந்த பார்வை உங்க மேல விழுந்திருக்கு அப்படின்னா நிச்சயமா உங்க பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும், சரிங்களா? உங்களை கண் கலங்க வச்சவங்களுக்கு நீங்க நிச்சயமா பதிலடி கொடுப்பீங்க. உங்களை யார் ஏமாத்தி இருந்தாலும் அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க, சரிங்களா? கவலைப்படாதீங்க.
சாமி, இப்போ உங்களை வந்து நிறைய பேர் மிரட்டுறேன்னு சொல்லியிருந்தாங்களா சாமி?
ஆமா,
மிரட்டுறது, கொலை மிரட்டுறதா சொல்லியிருந்தாங்கல்ல
அப்படின்னா இங்க இருக்கவங்க தான் முதல்ல என்னை கத்தி வச்சு குத்தி இருக்கணும்.
நிறைய பேர் அந்த மாதிரி சாமி.
போற உயிரை புடிச்சாப்பா வைக்க முடியும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுப்பா.
என்னம்மா
பாப்பாவுக்கும் நல்லது நடக்கணும். அவங்க வீட்டுக்காரர் கூட சேர்ந்து வாழ விரும்புறேன்.
அப்படிங்களா? சரிங்கம்மா. அகோர காளியோட அருளால உங்களுக்கு வாக்கு நான் கொடுக்குறேன், சரிங்களா? அதே மேல்மருவத்தூர் மண்ணோட அருளால நிச்சயமா நீங்க வருவீங்க, நல்லா இருக்கும் உங்க பொண்ணுக்கு, கவலைப்படாதீங்க, சரிங்களா?
இதுல இருந்தாலும் நான்
சாமி, அந்த மாதிரி உங்களை வந்து என்ன சொல்றாங்களா, நீங்க நிறைய பணம் சேர்த்து வச்சிருக்கீங்க வீட்டுல, பணக்காரனா இருக்காருப்பா அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு 2000 கோடி இருக்கு போட சட்டி இல்லப்பா, நீ வேற. அதனாலதான் நானே கோமணம் கட்டிட்டு காசில போய் உட்காந்து கிடக்கிறேன். 2000 கோடி ரூபாய் வச்சிருக்கிறேன் இப்ப நானு.
2000
ஆமா, வெளியே விடுவேன் நான். எல்லா மக்களுமே கஷ்டத்துல இருக்கிறாங்கம்மா. நீங்க இறைவனை சரியான முறையில நீங்க கும்பிடும் பொழுது அதுக்கான பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும், சரிங்களா? என்னம்மா?
வீடுலாம் இல்லாம இருக்கேன்.
ம்.
எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க சாமி.
வீடு கட்டணும் அப்படின்னு விரும்புறீங்களா?
அப்படி
உங்களோட யோகப்படி இன்னும் 2 வருடங்களுக்கு அப்படித்தான் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வழியில நீங்க நிச்சயமா வீடு கட்டிடுவீங்க. நீங்க வீடு கட்டுறதுக்கு நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். வீடை கட்டி முடிச்சுட்டா நீங்க எங்க கோயிலுக்கு வந்துட்டு ஒரு தேங்காய் வளம் அபிஷேகம் பண்ணிட்டு போயிருங்க, சரிங்களா?
எந்த கோயில் சாமி?
ஐயா நம்மளோட தான் இருக்காரு. ஸோ நான் ஐயாவுடைய மறைவப்போ வந்து நான் காசியில இருந்தேன் நான். ஸோ அப்புறம் டெலிவரி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி காசிக்கு போறதுக்கு முன்னாடி ஐயாவுடைய பாதம் தொட்டுட்டு, ஏன்னா அவர் இறைவனடி சேர்ந்துட்டாருன்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய மக்களுக்குமே நான் தெரிவிச்சிருக்கேன், ஐயாவுடைய கோவில்ல நீங்க போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் வச்சா குழந்தை வரம் வேண்டும், எனக்கு திருமணம் வரம் வேண்டும், எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நீங்க வேண்டுதல் வச்சா நிச்சயமா நடக்கும்னு சொல்லிட்டு நாங்க வாக்கு கொடுத்துருக்கோம். ஐயா வந்து இறைவனடியில தான் சேர்ந்திருக்கிறாரு. அவருடைய புண்ணியங்கள் எல்லாமே இன்னைக்கு பல மக்களுடைய வீட்டுல இன்னைக்கு ஐயாவுடைய சிலை கோயில்கள்ல கருவறைகள்ல கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் இது பெரிய அளவுல வரும். ஐயாவுடைய புகழ் இந்த உலகெங்கும் ஓங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது ஒரு நிதர்சனமான உண்மை. ஐயா என்னைக்குமே வந்து நம்மளை வந்து இந்த மதம் இந்த ஜாதி என்று கூப்பிடவில்லை. இந்துவே எழுந்து வா, முஸ்லீமே முழங்கி வா, கிறிஸ்துவனை கிளம்பி வா என்று ஐயா சொல்லவில்லை. மனிதனை எழுந்து வா, மானுடம் படைக்கவா, உன் பாதங்கள் நடக்க துவங்கினால் பாதைகள் மறுப்பதில்லை, சுடும் வரைதான் நெருப்பு, சுற்றும் வரை பூமி, நீங்கள் அனைவரும் போராடும் வரை மனிதன் என்று சொல்லும் வீர தமிழன் ஐயா அவர்கள் இங்கு உறங்கிக் கொண்டிருக்கிறார். நம்மிடையே அனைவரிடமே பேசிக் கொண்டிருக்கிறார். ஐயாவுடைய புகழ் இந்த உலகெங்கும் பரவும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அம்மா அவர்களை சந்திச்சு ஆசி பெறலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன்.
நன்றி நன்றி, சந்தோஷம்.
நிச்சயமாங்கம்மா, நிச்சயமா, நிச்சயமாங்கம்மா.
சாப்பிட்டு போங்க.
ஐயா தரிசிட்டு நான் கிளம்புறேன்.
சாப்பிடுங்க. சாப்பிட்டு.
அப்படி வந்து ஒரு 2 நிமிஷம்.
ஆயிடுச்சு.
அப்படி போயிடுங்க.
பல எதிர்ப்பலைகளுக்கு மத்தியில வந்து இப்ப திரும்பியும் வந்து வெளியில வந்திருக்கீங்க. நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான பேர் சொல்ல விரும்பவில்லை, ஒரு சேனல்ல வந்து நியூஸ் சேனல்ல வந்து Kalaiyarasan வந்து கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதிர்த்தவர்கள் வந்து அதை பத்தி வந்து போட்டிருக்காங்க.
<laughs>
அதை பத்தி போட்டிருக்க மத்தியில நேத்து அவங்க எனக்கே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது என்னதான் நடக்குது, Kalaiyarasan ஐ தொடர்பே கொள்ள முடியல, உண்மையாவேவா அப்படின்னும் பொழுது திடீர்னு இன்னைக்கு மதியானம் ஒரு கால், Kalaiyarasan உங்ககிட்ட இருந்து வந்து கால் அந்த மாதிரி வந்து விஜயகாந்த் அவர்களுடைய சமாதி அவர்களுக்கு வர இருக்கிறேன்னு சொல்லிட்டு, இது எதற்கான வருகை?
வரோம். இல்ல, நான் வந்து ஆக்சுவலி ஐயா மறைவின் பொழுது நம்ம காசியில இருக்கோம். நம்ம அப்போ வர முடியல. ஏன்னா உடனே நம்ம காசிலேருந்து வர்றதுக்கே 3 days அந்த மாதிரி டைம் எடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்ததே வந்து இப்போ இதெல்லாம் மீடியாக்காரங்க ஊதுறது சரிங்களா. நான் அந்த கோயிலில் போய் உட்காந்தது டெலிவரி டைம்ல வீட்டில் உட்கார முடியல, நம்ம கோயிலில் போய் உட்காந்து தவத்தில் இருக்கலாம்னு போனது. இது அந்த காளியோட சூழ்ச்சி, அந்த மகா காளியோட சூழ்ச்சி, இது இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டா. திருப்பி இப்போ என்னோட வேலை முடிஞ்சிருச்சு, டெலிவரி ஆயிருச்சு, ஒரு மாதம் கூட இருந்திருக்கேன். இப்போ நான் ரிட்டன் நான் காசி கிளம்ப போகிறேன். ஸோ அந்த டெலிவரி இதை கூட இருந்து பார்த்துட்டு இப்போ நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி ஐயாவுடைய தரிசனம் நம்ம பார்த்துட்டு போகலாமே, ஐயாவுடைய திருவடியை நம்ம தொட்டுட்டு போகலாமே அப்படிங்கிறதுக்காக ஒரு மரியாதை நிமித்தமாக நான் வந்திருக்கிறேன். நான் பிரேமலதா அம்மா அவர்களையுமே ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திச்சிருக்கேன். மற்றபடி இதுல மூக்கு வச்சு கண்ணு வச்சு வாய் வச்சு அதெல்லாம் பேசுறதுக்கு இதுல எதுவுமே கிடையாது.
சரி, மீண்டும் Kalaiyarasan வந்து அந்த புளியாந்தோப்புல இருக்கக்கூடிய கோயில்ல போய் திரும்பி அங்கேதான் பூஜை பண்ண போறீங்களா?
இல்லை, நிச்சயமா நான் அங்கே போவேன். நான் அந்த கோயிலுக்கு போவேன். என்ன பண்ண வெற்றி வாங்கி ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒன்றும் மக்கள் முட்டாள் கிடையாது. மக்கள் இப்போ நீங்க என்ன மீடியால நெகட்டிவா போட்டாலுமே மக்கள் சுதாரிப்போட தான் இருக்கிறாங்க. மக்கள் வந்து நல்லா விஷயம் என்ன நடந்துட்டு இருக்குன்னு. இதே தேனி மாவட்டத்துல எங்க ஊரா இருந்தா இது இஷ்யூவே ஆயிருக்காது. நான் வந்து உட்காந்தது சென்னையில. ஸோ இது நான் பெயர் குறிப்பிட விரும்பல, ஏன்னா அவங்க பேசிட்டே இருக்கிறாங்க. பேச பேச ஆக்சுவலி நான் பாட்டுக்கு ஒரு மூலையில இருந்திருப்பேன். நீங்க இவ்வளோ தூரம் பேசி என்னை இவ்வளோ வளர்த்து விட்டு இன்னைக்கு பாத்தீங்களா?
இல்ல, கிட்டத்தட்ட நேற்று ஒரு ட்ரோல் ஒன்று போட்டிருக்காங்க ட்விட்டர்ல, அடுத்த நித்யானந்தா Kalaiyarasan தானா அப்படின்ற மாதிரி.
நான் இது வரைக்கும் எதுலையுமே தெரியப்படுத்தவே இல்லை. நீங்களாம் என்னை அடுத்த நித்யானந்தாவா ஆக்கிர வேணாம்ங்கிறது என்னுடைய வேண்டுகோள். என்னையெல்லாம் நித்யானந்தா வாக்க விட்டீங்கன்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிரும், அதையும் பார்த்துக்கோங்க.
சரி, ஒரு தரப்பு மக்கள் வந்து Kalaiyarasan நேர்ல வந்து அவ்வளவுதான் வெட்டிடுவோம் குத்திடுவோம் அப்படின்ற பொழுது, இப்ப இங்க வந்து பார்க்கும்போது மக்கள் வந்து உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களோட குறைகளை சொல்லிடுறாங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது அதான் நான் சொல்றேனே, மீடியால அந்த தம்ப்நெயில்ல போடுற டைட்டிலோட வச்சு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஆனா மக்கள் யாருமே அப்படி என்னைக்கு இதுக்கு போய் எதுக்கு வெட்டுவாங்க குத்துவாங்க, இதெல்லாம் கிரியேட்டிவிட்டி தான். மீடியால தம்ப்நெயில்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாம் சுதாரிப்பா தான் இருக்காங்க. நான் கூட கொஞ்சம் பேனிக்கா தான் இருந்துச்சு. இன்னொன்னு ஐயாவுடைய கோவில்ல அப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் முன்னாடி இங்க வர்ற மக்கள் யாருமே அந்த வன்ம புத்தியோட இங்க வர மாட்டாங்க. ஸோ நீங்க பேசிட்டு இருக்கவங்களாம் யாரும் இங்க வந்துட்டு போனவங்க கிடையாது, அது தெரியும் இல்லையா? ஸோ அவர் விதைத்த விதை தான் இன்னைக்கு விருட்சங்களாகி அது ஆலமரமா இங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ அந்த ஆலமரத்தை பிடுங்கி போடுறதுக்கு யாருனாலையும் முடியாது. ஸோ இதை அழிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. நான் ஆன்மீகத்தை வளர்ப்பதற்காக மட்டும்தான் வந்திருக்கேன். நான் அதை அழிக்க வரல. ஆனா சில அந்நிய செலவாணிகள் இதை அழிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது என்னைக்குமே நடக்காது.
ஸோ அதுல நான் வந்து உறுதுணையா இருப்பேன். அப்படி ஒரு அதுக்கு ஒரு களங்கம் வருது அப்படின்னா உயிரையும் துச்சமா மதிக்காம நான் எங்க ஃபேமிலியே நாங்க இறங்கி நிற்போம். நாங்க
சரி, இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இப்போ நீங்க என்ன சொன்னீங்கன்னா நாளைக்கு வந்து நீங்க காசிக்கு கிளம்ப இருக்கிறீங்க. இது காசிக்கு போயிட்டு திரும்பி வந்து மக்களை எப்ப சந்திக்கலாம்னு இருக்கீங்க? எங்க வச்சு சந்திக்க போறீங்க?
இல்ல, காசி போயிட்டு காசில இருந்து நான் இமயமலை போறேன் நான். ஸோ 3 months முடிச்சிட்டாதான் இங்க மக்கள் ஒன்றை நிரூபிச்சு காட்டு நிரூபிச்சு காட்டுங்கிறாங்க இல்லையா? ஸோ ரிட்டர்ன் வரும்பொழுது நிச்சயமா ஏதாவது ஒன்று நிரூபிக்கிற மாதிரி தான் நான் வருவேன் நான். ஸோ இமயமலை போறேன் நான். இமயமலை போயிட்டு அங்கே தவத்துல இருந்துட்டு ஒரு 3 months கழிச்சு வருவேன். ஸோ கோயில், எனக்கு கோயில் அப்படிங்கிறது கிடையாது. நான் என்னுடைய வீட்டிலேயே கூட என்னுடைய காளி சிலையை நான் பிரதிஷ்டை பண்ணிட்டு வர மக்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 4000 பீப்புள்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு தான் இருக்காங்க. என்ன நெகட்டிவா போட்டாலும் என்னைய பார்க்க விரும்புறவங்க விரும்பிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய பிரச்சனைகளை நான் தீர்த்து வச்சுட்டு போறேன். இதுல இவனுங்களுக்கு என்ன இருக்கு? ஸோ உங்ககிட்ட போயிட்டாங்க, ஏமாந்துட்டாங்க, என்னை தேடி வராங்க, நான் ஏமாத்தலை. இப்போ கேஸ் போட்டுருவோம், கலையை வந்து கைது பண்ணணும், கேஸ் போட்டுருவாங்க. எதுக்கு நீங்க எதுக்கு நான் இங்க மனித வர்றேன் மாமிசம் சாப்பிட்ட மாதிரி ஏதாவது ஃபுட்டேஜ் இருக்கா? காசி அப்ப நீங்க மனித மாமிசம் சாப்பிட்ட ஃபுட்டேஜுக்காக என்னை அரெஸ்ட் பண்ணுவீங்கன்னா காசியில இருக்க 10 லட்சம் அகோரியில நீங்க அரெஸ்ட் பண்ண முடியுமா? என்னோட கேள்வி அதுதான். என்னை என்ன ரீசன்ல இல்ல நான் ஒருத்தர்கிட்ட 10 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டேனா? எந்த ஒரு புகாருமே என் மேல கிடையாது. இதை புகாரா கொண்டு வந்து உள்ள தூக்கி வைக்கணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. என்னை யாரும் கைது பண்ணவும் இல்லை. போலீஸ் என்கொயரி கூட என்கிட்ட வரல. நான் நல்லா இருக்கேன், ஃபேமிலியோட நல்லபடியா வெளியே வந்துட்டு போயிட்டு இருக்கேன். இப்பயும் இவ்வளோ நேரம் நான் வந்து ஒரு 2-3 hours ஆச்சு. குத்தணும்னா நேரத்துக்கு என்னை கத்தியில் எந்த பக்கம் குத்தி இருக்கலாம். போற உயிரை பிடிச்சிட்டுலாம் வைக்க முடியாது. விதியில இன்னைக்கு போகணும்னு இருந்தா கண்டிப்பா போகத்தான் போகுது. ஸோ அதை வச்சு நான் பயந்துட்டு என்னை குத்திடுவாங்க, வெட்டிடுவாங்க, என்ன வெட்டினா வெட்டிட்டு போவாங்க, அவ்வளவுதான்.
இங்க இருந்து ரெண்டு தரப்பு மக்களுக்கு என்ன சொல்ல, ஒண்ணு வந்து மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க, உங்களை எதிர்த்தவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த இடத்துல இருந்து?
எதிர்த்தவர்கள் நீங்க இன்னும் பேச பேச நீங்க என்னை வளர்த்து விட்டுட்டு இருக்கீங்க. அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. தவளை தன் வாயால கெடுங்கிற மாதிரி தன் வாயால நீங்களே கெட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா மக்கள் நல்லா உணர்ந்துட்டாங்க, மக்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு எதுக்காக கலையை எதுக்குறாங்க அப்படிங்கறத நல்லா புரிஞ்சிருச்சு. அதே மாதிரி பாசிட்டிவா நினைக்கிற மக்கள்கிட்ட நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, மீடியாக்காரவங்க அவங்களுடைய இப்போ எதுக்காக நெகட்டிவா ஓடிக்கிட்டு இருக்குன்னா ரீசன் உண்மை என்னன்னு சொல்லிடுறேன். ஸோ எல்லா சேனல்ஸ்காரமே என்கிட்ட பேட்டி கேட்டாங்க, என்னால பேட்டி கொடுக்க முடியலன்றதை நான் வெளிப்படையா நான் சொல்லிட்டேன். ஆனா இந்த விஷயத்தை இன்னும் ஊதி பெருசாக்கணுன்றதுக்காக ஸோ மீடியாக்காரவங்க ரோட்ல போறவன் வரவன்லாம் பிடிச்சிட்டு சாமியாரை பத்தி சொல்லுங்க, சாமியாரை பத்தி சொல்லுங்க, நானும் தான் பேட்டி எடுப்பேன், மீடியாக்காரங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கேமரா இப்படி காட்டி ஒரு ஆங்கரை பத்தி சொல்லுங்க, நான் கேட்க முடியும் என்னால. ஸோ அந்த மாதிரி கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னை நம்பும் மக்களுக்கு நான் நடராசனா இருப்பேன், நம்பாத மக்களுக்கு நான் யமனா இருப்பேன் நான் சொல்ல வரல. நம்புறவங்களுக்கு Kalaiyarasan என்னைக்குமே நடராசன். அந்த அகோர காளி, அந்த காசி விஸ்வநாதன், அந்த அவருடைய அருளால மக்களுடைய குறைகளை நான் தீர்த்து வைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருப்பேன். நான்.